இல்ல சார், என்ன நோக்கத்துக்காக வர்றாங்கன்ற ஒண்ணு இருக்கு.
என்ன நோக்கத்துக்காக?
இதே
நீதான் ஆன்ம நீங்க தான் வந்து இதை ஏத்து பேசுறீங்கல்ல, சனாதனத்தை ஏத்து பேசுறீங்களா? ஐயருங்களை எதுக்கு வீட்டுக்குள்ள விடுறீங்க?
இல்ல சார், இதே சனாதனத்தை எதிர்த்து பேசக்கூடிய இதை விட ஹார்ட்கோரா எதிர்த்த கலைஞர் அவர்களுடைய வீட்டுல தான் ராமகோபாலன் வந்தாரு.
சனாதனத்தை அவரை அவரை
இதே கலைஞர் ஹார்ட்கோரா எதிர்த்த கலைஞர் வீட்டை தான் புட்டபர்த்தி சாய்பாபா எல்லாம் வந்தாரு.
பாத பூஜை பண்ணிடுன்னு சொன்ன உடனே ஐயோ அப்ப நம்ம இல்லைன்னா ஆட்சிக்கு நம்ம வர முடியாதுன்ற பயந்த இவருக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம்.
நல்ல கற்பனை கதை,
இல்ல இல்ல
அப்ப இல்ல இல்ல
நல்ல நல்ல
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
இல்ல அப்பதான் அவர் அதை கேட்கல அவரு, அதனால கற்பனைன்றாரு.
இல்ல இல்ல இதேதான் சென்ற வாரம் கூட்டத்தொடர் இருந்துச்சு.
இந்த 10 நாள்ல வந்து ஐயர்கள் 3 பேர் வந்தாங்களா வரலையா
இல்ல இல்ல சார், இப்ப இது ஒரு முன்மாதிரியா வச்சுப்போம்.
ரொம்ப
சென்ற வாரம் இதே சட்டமன்ற கூட்டத்தொடர்ல எல்லா எதிர்கட்சிகளும் நம்முடைய முதல்வர் அவர்கள் அதானியை சந்தித்தார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து முன் வச்சாங்க.
ஆமா,
அப்படின்னு சொல்லிட்டு என்ன நல்ல கதை யார் ஏன்
நல்ல கதை, நல்ல நீங்க திரைப்படத்துக்கு கதை எழுதலாங்க, உங்க கதை நல்லா இருக்கு.
நம்பிக்கிட்டு எல்லாத்தையும் பரப்பிக்கிட்டு இருக்கிறவர்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு பாத பூஜை பண்ணதுன்றது இது வந்து யாரை ஏமாற்ற?
ஓகே, திரு சீமான் அவர்களும் இந்த கொள்கை எப்படி தான்.
இந்த பாருங்க,
திரு சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, தமிழ்ல அர்ச்சனை செய்யணும் அப்படின்றாரு. சமஸ்கிருதம் வந்து எங்களுக்கு வந்து திணிக்கப்பட்டது, எங்களுடைய அந்த வழிபாட்டு மொழி அல்லன்னு சொல்றாரு. ஆனா தன்னுடைய மகனுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் அப்போ ஒரு ஐயருடைய முன்னிலையில சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓத வைக்கிறாரு. இது எந்த விதத்துல நியாயம்?
நாங்க வந்து எங்க பேசலன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க வந்து இந்த இவரை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுத்துட்டு திமுகவுக்கு வால் பிடிக்கிறதே வேலையா இருக்கிற கூப்பிட்டு வச்சுட்டு அதானே தெரியும். நாங்க வந்து பூஜை பண்ணி பாதம் கழுவுறதுக்கு மட்டும் தேவை, பாத பூஜை பண்ணி நல்லா கழுவிடுறதுக்கு மட்டும் தேவை.
இல்ல, இது துவேஷத்தை இல்ல.
என்னாச்சு உங்களுக்கு? ஏதாவது
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு அதியமான் கந்தசாமி அவர்களும், மேலும் திமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய kamatchinaidu ஐயா வந்திருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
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 அமலாக்கத்துறை இடி ஆபீஸ்ல வந்து திரு பொன்முடி அவர்கள் வந்து ஆஜராயிருக்காரு. குறிப்பா அந்த கனிம வள முறைகேடு புகார் சம்பந்தமாக இன்றைய தினம் ஆஜராயிருக்கார். ஏற்கனவே அவர் மீது அந்த செம்மனுடைய அந்த விவகாரத்துல இடி வந்து அவர் ஒரு சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் செஞ்சதை நம்ம பார்க்கிறோம் கடந்த காலகட்டத்தில். அவருடைய புதல்வர் என்று நினைக்கிறேன் கௌதம் சிகாமணி அவர்கள். ஸோ இப்போ அது தொடர்ந்து அந்த அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு வந்து நெருக்கடிகள் வந்து வந்த வண்ணமாகவே இருக்கிறது. ஸோ இதே போலதான் கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு முன்னதாக 5 கலெக்டர்ஸ், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து இடி ஆஃபீஸில் போய் ஆஜரானாங்க. அந்த துறை சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களுக்கும் நெருக்கடி தரும் விதமாக அந்த செயல்பாடுகள்லாம் இருந்துச்சு. வரக்கூடிய காலங்களில் திரு துரைமுருகன் அவர்களுக்குமே கூட இது வந்து மிகப்பெரிய பாதகமாக அமையும். அதனால தான் வந்து மத்திய அரசோடு வந்து ஒரு இணக்கத்தை இவங்க கடைபிடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு கூட அந்த சமயத்தில் வந்து பேசு பொருளாக இருந்துச்சு. இப்போ இப்படியான ஒரு இடியில் போய் ஆஜராக இருக்காரு. எப்படி எப்படி பார்க்கலாம் இதை?
தம்பி, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இவ்வளவு நாள் இடி என்ன புரிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா இப்ப கொண்டு வர்றதுக்கு ஒன்னு இந்தியா ஒரு தேர்தல் இந்த இதை இப்ப இன்னைக்கு பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணியிருக்கான்.
ம். ம்.
அதுக்கு நம்மளை மிரட்டி பார்க்கிறோம்.
ம்ஹும்.
நமக்கு இதுக்கு நம்ம ஆதரவு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு மிரட்டல், புரியுதா?
ம்ஹும். ம்ஹும்.
இந்த மிரட்டலுக்கெல்லாம் நாங்க பயந்தா இல்லை. அவர் குற்றம் தப்பு பண்ணியிருந்தாருன்னா அவர் தண்டனை அனுபவிக்கட்டும், அதை பத்தி நாங்க கவலைப்படலை, புரியுதா?
ம். ம்ஹும்.
அவன் ஒருத்தன் கட்சியில தண்டனை தப்பு பண்றான்னா அவனுக்கு தண்டனை உறுதியா கிடைச்சாதான் அடுத்தவன் தப்பு பண்ணாம ஆட்சியில வந்து உட்காருவான்.
ம்ஹும்.
அதனால அதை வந்து நாங்க ஒண்ணும் பெருசு
எப்படி உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்கிட்ட வந்து மறுநாளே ஒரு அமைச்சர் ஆறாருன்னு சொல்லி 2-3 முறை கேள்வி கேட்குது.
அவர் கேஸ் இல்லையா, அவர் கேஸ் இன்னைக்கு வாய்தா, இன்னைக்கு அதுவும் இன்னைக்கு வாய்தாவுக்கு வருதியா?
அப்படி இருந்துமே நம்ம வந்து மின்துறை அமைச்சர் கொடுத்துருக்கோம்.
இன்னைக்கு மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கேஸும் அவர் நீடிக்கலாமா நீடிக்க கூடாதாங்கிற கேஸும் இன்னைக்கு வருது கோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு வாய்தா, புரியுதா?
ம். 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 ம்.
அதுவும் தீர்ப்பு வரும். ஆகையினால யாரெல்லாம் தப்பு பண்றானோ அவன் தண்டனை அனுபவிக்கிட்டான்.
ம்.
இவனுங்களுக்கெல்லாம் நான் வக்காலத்து வாங்க மாட்டோம், எங்க முதலமைச்சர் வக்காலத்து வாங்க மாட்டாரு.
ம்ஹும்.
தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும்.
ம்ஹும். இல்ல இப்ப இப்போ சாருடைய குற்றச்சாட்டுகள் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, திமுக இந்த 2021 ஆட்சிக்கு பிறகு கனிம வள கொள்ளையே வந்து கணிசமா உயர்ந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது.
தப்பு இங்க பாருக்கண்ணே, இதெல்லாம் வந்து தவறு.
ம்.
பொத்தாம் பொதுவா பேசக்கூடாது.
ம்ஹும்.
அவன் என்ன பண்ணான், அந்த இடி என்ன பண்ணான், இந்த மாதிரி நாங்க வந்து சாக்லேட்ல வச்சு நாங்க கனெக்ட் பண்ணோம், சாக்லேட்டில் வந்து மணலை வந்து இவன் கனெக்ட் பண்ணேங்கிறதெல்லாம் சொல்ல இயலுமா கண்ணு?
ம். ம். ம்ஹும்.
அதெல்லாம் வந்து ஏதாவது ஆத்துக்குள்ள இறங்கணும், மெஷர் பண்ணி பார்த்தோம் அப்படிங்கிறதுனா பண்ணலாம்.
ஏன் அதை விடுங்க. இப்ப நடந்த உண்மையான செய்தி இந்த இப்போ ஒரு ஜீயரை வந்து அரெஸ்ட் பண்ணி, இது அந்த கோயில்ல ஸ்ரீரங்கம் கோயில்ல
அதை விட்டுவிட்டு நாங்க அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம்னா எப்படி?
ம்.
இருந்தவர் வந்துட்டு அவர் என்ன ரங்கசாமியா
ம். ஆமா. ரங்கராஜன். ம்.
ரங்கராஜனை கைது பண்ணி சிறையில போட்டுட்டாங்க.
ம். ம்.
எதுக்கு?
இல்ல, அவரு துணை முதல்வர் அவர்களை பற்றி அவதூறாக ஒரு வீடியோ பதிவிட்டார் என்ற அடிப்படையில் அந்த ஜிஆரே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி என்னை வந்து இந்த மாதிரி ஒரு மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு, இந்த ஆடியோஸ் எல்லாம் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி.
ஜியர். சரி, அங்க வந்து அந்த ஜியர்கள்லாம் வந்து உதயநிதி வீட்டுக்கு வந்தது உண்மையா பொய்யா சொல்லுங்க.
ம். அதுக்கு உண்டான தரவுகளை வந்து திரு ரங்கராஜன் சம்பந்தப்பட்ட நபர், அந்த குற்றச்சாட்டு நபர் தானே வந்து கொடுக்கணும்.
குற்றச்சாட்டு உங்களுக்கு தான் செய்தித்தாள்ல வந்திருக்குதே.
ம். எங்க வந்திருக்கு சார்?
செய்தித்தாள்ல வந்து இவங்க அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனது வந்து செய்தித்தாள்லயே வந்திருக்குது.
ம். ம். எந்த செய்தித்தாள் வந்திருக்கு?
எந்த செய்தித்தாள்லையா?
நீங்க இப்ப தாராளமா காட்டலாம்.
நீங்க
நீங்க டைம் கூட எடுத்துக்கோங்க. எந்த நாளிதழ்ல வந்து நீங்க வந்து வந்திருக்கு?
டைம் எடுக்கல, வந்திருக்கு. நான் கேட்கறதே வந்து இப்ப
பாருங்க,
ம்.
நாங்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு நாங்க ஆதாரம் காட்டிட்டா என்ன பண்ணுவீங்க?
ம்.
இல்ல சார், என்ன நோக்கத்துக்காக வர்றாங்கன்ற ஒண்ணு இருக்கு.
என்ன நோக்கத்துக்காக?
இதே
நீதான் ஆன்ம நீங்க தான் வந்து இதை ஏத்து பேசுறீங்கல்ல, சனாதனத்தை ஏத்து பேசுறீங்களா? ஐயருங்களை எதுக்கு வீட்டுக்குள்ள விடுறீங்க?
இல்ல சார், இதே சனாதனத்தை எதிர்த்து பேசக்கூடிய இதை விட ஹார்ட்கோரா எதிர்த்த கலைஞர் அவர்களுடைய வீட்டுல தான் ராமகோபாலன் வந்தாரு.
சனாதனத்தை அவரு அவரு
இதே கலைஞர் ஹார்ட்கோரா எதிர்த்த கலைஞர் வீட்டை தான் புட்டபர்த்தி சாய்பாபா எல்லாம் வந்தாரு. அப்ப அதெல்லாம் சொல்லிருவீங்களா? சனாதனத்தை அவ்வளவு ஃப்ரெண்டு கீதையை கொண்டு வந்தவங்க கையில வெளியே போகும்போது கீதையின் மறுபடியும் ஆசிரியர் கி வீரமணியை கொடுத்த புத்தகத்தை கொடுத்து அனுப்பிவிட்டவர் கலைஞர்.
அதெல்லாம் இல்ல. ஒரு நிமிஷம்
நீங்க அவர்கள்ட்ட இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுன்றது பேஸ்லெஸ் நான் சொல்றேன்.
நான் கேட்கறது வந்து ஒரு தேதி என்ன, நீங்க வந்து சொல்றதுக்கெல்லாம் வேற வேற காரணங்கள் முடிச்சு போட்டு கொண்டு வரக்கூடாது.
ம் ம் ம்
இப்போ போன இது வந்து நடந்த 10 நாளைக்குள்ள நடந்த விஷயம்.
ம்
இந்த 10 நாளைக்குள்ள வந்து ஒரு ஜோசியரை போய் பார்த்துருக்கிறாராம்.
ம்
யார் அவங்க குடும்பத்துல உதயநிதி யாரு?
ம் இதெல்லாம் யார் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்?
இல்ல இல்ல, இவர் தான் ரங்கராஜன் வைக்கிறாரு.
ம் சரி.
சரியா?
ம்
ஜோசியரை போய் பார்த்தா ஜோசியர் வந்து சொல்லியிருக்கிறாரு, நீ வந்து பிராமணர்கள்லாம் வந்து பிராமண தோஷம் உனக்கு வந்துருச்சு, சனாதனத்தைன்ற பேர்ல வந்து பிராமணர்களை நிறைய திட்டிட்ட, பிராமண தோஷம் வந்துருச்சு, பிராமண தோஷம் வந்துட்டதுனால அவங்களோட பாதத்தை கழுவி பாத பூஜை பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ம் சரி சரி. ம் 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 சரி.
பாத பூஜை பண்ணிடுன்னு சொன்ன உடனே ஐயோ அப்ப நம்ம இல்லைன்னா ஆட்சிக்கு நம்ம வர முடியாதுன்ற பயந்த இவருக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம்.
ம் ஆமா.
நல்ல கற்பனை கதை,
இல்ல இல்ல, முடிச்சிடட்டும்
அப்ப இல்ல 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 இல்ல
நல்ல நல்ல கற்பனை.
முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்.
அப்பதான் அவர் அதை கேட்கல அவரு, அதனால கற்பனைன்றாரு.
ம் ம்
என்ன, அவர் ரங்கராஜனோட வந்து காணொலி இருக்குது பார்க்கட்டும்.
ம் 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 சரி.
உடனே வந்து பாத பூஜை பண்ணா மட்டும்தான் நீ வந்து அடுத்த ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு சொன்னோன்னா பயந்து போனவரு சேகர் பாபுட்ட சொல்லி முக்கியமானவர்கள் எங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜியரு, அப்ப ஆழ்வார் திருநகரி ஜியரு, அப்புறம் வந்து இங்க ஸ்ரீபெரும்புதூர், இந்த 3 பேரையும் வர சொல்லி பாத பூஜை பண்ணி அவங்கள அனுப்பி விட்டுருக்காங்க.
ம் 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 ஆழ்வார் திருநகர். ம் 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 ம்
அப்ப அந்த அனுப்பி விட்டதை தான் வந்துட்டு நீ போனையா அப்படின்னு சொல்லி
ம் இல்ல, இது சம்பந்தப்பட்ட அந்த ரங்கராஜன் வந்து துணை முதல்வர் வீட்டுல இருந்தாராமா இந்த நடக்கும் போது?
ரங்கராஜன் வந்துட்டு யார் இந்த 3 பேர்ல ஒருத்தருக்கு அழைக்கிறாரு.
ம் ம் ம்
அழைச்சிட்டு நீ இங்க போனியாமே கேள்விப்பட்டனே, ஆமா நான் போனேன், இது இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுற ஆடியோ வந்து உலகம் முழுக்க பரவிச்சு.
ம் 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 ம்
சரியா? அவர் வந்து ஆதாரம் இல்லாம போட்டிருந்தாருன்னா இப்ப வந்து போயிருக்கலாம். ஆதாரத்தோட போட்டதுனால இப்படி நம்மளை அம்பலப்படுத்திட்டானே அப்படின்ற வெறுப்புல என்ன பண்ணிருக்காங்க, போய் இந்த மாதிரி வந்து இவரை வச்சே வந்து புகார் கொடுத்த மாதிரி ஏற்பாடு பண்ணி அவரை சிறையில போட்டிருக்காங்க.
ம்
இதுதான் நடந்தது.
இல்ல சார், அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த
நீங்க வந்து பாத பூஜை பண்ணார்ன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு இந்த ஆடியோ ஒண்ணு பத்தாதா?
இல்ல சார், அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததே சம்பந்தப்பட்ட ஜிஆர் தானே.
ஆமா, சம்பந்தப்பட்ட நீங்க யாரா இருந்தானுங்க, நீங்க வந்து ஒரு ஆட்சிக்கு பயப்பட மாட்டீங்களா?
ம் ம்
நான் பயப்பட மாட்டேன். பயப்படாத பயப்படுறவன் எத்தனை பேர் இருக்கான்?
நீ இந்த மாதிரி வந்துட்டு என் பேர் ரிப்பேர் ஆகுது, நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு,
ம்.
கொடுக்க மாட்டீங்களா சொல்லுங்க?
ஓகே. ம். ம்.
கரெக்ட் கண்ணா, இது வந்து 100க்கு 100 புனையப்பட்ட செய்தி.
ம். ம்.
சரியா? எந்த பார்ப்பனரும் எங்களுடைய தலைமையுடைய இல்லத்திற்கு வரவில்லை.
ஐயோ
ஏற்கனவே பலமுறை வந்திருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கைக்காக.
இல்ல இல்ல, இந்த 10 நாள்ல வரல.
இருங்க சார், நீங்க சும்மா நீங்க பேசிட்டீங்கன்னா கொஞ்சம் வரலங்க.
இந்த 10 நாள்ல வந்தாங்களா வரலையா?
எவனும் வரல, எவனும் வரல.
எவனும் வரல. வந்துட்டு ப்ரூவ் பண்ணிட்டா,
ஜேஎல் சுவாமிகள் யாரும் வரல. ப்ரூவ் பண்ணுங்க அன்னைக்கு பாப்போம்.
வந்துட்டால ப்ரூவ் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க?
ப்ரூவ் பண்ணுங்க, ப்ரூவ் பண்ணுங்க பாப்போம்.
யாரு ஒருத்தர் ப்ரூவ் பண்ணிருக்கிறாரு, நீங்க வந்து திருப்பி நாடகம் போட்டுட்டு இருக்கீங்க.
எவன் என்ன ஏங்க நாம அவரை விட்டு பேசி நீ ஜெய மாதிரி பேசுங்க, பேச
இல்ல
இல்ல இல்ல,
மாட்டாரா?
இல்ல இல்ல இதேதான் சென்ற வாரம் கூட்டத்தொடர் வந்துச்சு.
இந்த 10 நாள்ல வந்து ஐயர்கள் 3 பேர் வந்தாங்களா வரலையா?
இல்ல சார், இல்ல சார், இப்ப இது ஒரு முன்மாதிரியா வச்சுப்போம்.
சும்மா இருக்கு.
சென்ற வாரம் இதே சட்டமன்ற கூட்டத்தொடர்ல எல்லா எதிர்கட்சிகளும் நம்முடைய முதல்வர் அவர்கள் அதானியை சந்தித்தார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து முன் வச்சாங்க.
ஆமா,
நான்
சட்டமன்றத்திலேயே வந்து முதல்வர் அவர்கள் தெளிவுபடுத்தினார், இந்த மாதிரி அதானியை நான் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை வந்து இது வரைக்கும் சந்திச்சதும் கிடையாதுன்னு சொல்லி அவர் வந்து தெளிவுபடுத்தினார்.
யாரு ஏங்க நீங்க வந்து ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அதோட நாங்கெல்லாம் வந்து முட்டை ஒரு குறுக்குத்தனமா தேவையில்லாதெல்லாம் எதையுமே சொல்ல மாட்டோம்.
ம். ம்.
தேவையில்லாம தாங்க பேசிட்டு இருக்கீங்க, விளம்பரத்துக்காக பேசுறீங்க.
ஒரு உதயநிதி வேற துர்கா ஸ்டாலின் அவர்களோட துர்கா ஸ்டாலின் வந்து கோயில் கோயிலா சுத்துறாங்க, வீட்டுல வச்சு ஐயருங்களை கூட்டு வந்து பூஜை பண்றதெல்லாம் வாடிக்கையா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு
ம்.
நல்ல கதை, நல்ல நீங்க திரைப்படத்துக்கு கதை எழுதலாங்க.
என்ன நல்ல கதை யார்?
உங்க கதை நல்லா இருக்கு, உங்க கதை வாசிக்கலாம் நல்லா இருக்கு.
ஏன் ஐயோ ஐயோ கடவுளே, அதாவது இப்படி எல்லாம் சொல்லி ஏமாத்தி தப்பிக்கலாம்னு பாக்குறாரு.
யாரு தப்பிக்கிறா?
இல்ல சார், இது வந்து
என்ன நடந்தது நீங்க பாத்தீங்களா?
இவங்க இங்க பாருங்க, இல்ல ஒரு நிமிஷம், நீங்க பாருங்க, நீங்க சனாதனத்தை அவர் சொல்ற குற்றச்சாட்டு ஐயர் வந்தாங்களா வரலையான்ற
நீங்க பாத்தீங்களா? சும்மா இந்த நீங்க என்னச்சா பேசுவீங்க.
ம்.
பத்தி எல்லாம் நமக்கு இல்ல.
ம். ம்.
என்ன நம்ம நாட்டு மக்கள் மொத்த பேரும் ஐயரை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கான், அதனால வந்து இவங்களும் பண்ணாங்களா பண்ணலையான்ற பத்தி விவாதம் கிடையாது.
ம். ம். ம்.
சனாதனத்தை எதிர்த்து அதை வந்து டெங்கு மலேரியா கொசுவோட ஒப்பிட்டு பேசின ஒருத்தர் அந்த சனாதனம் தான் வந்து இங்க எல்லாத்தையும் செய்யுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, நம்பிக்கிட்டு எல்லாத்தையும் பரப்பிக்கிட்டு இருக்கிறவர்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு பாத பூஜை பண்ணதுன்றது இது வந்து யாரை ஏமாற்ற?
ஓகே, இதே இந்த இன்னொரு கேள்வியை கூடுதலாக நான் முன் வைக்கிறேன். நீங்க இந்த வாதத்தை முன் வச்சதுனால இதே சனாதனத்தை வேற இருக்கணும் அப்படிங்கிற கொள்கை உடையவர் தானே திரு சீமான் அவர்கள்? இல்ல கேட்கிறேன், திரு சீமான் அவர்கள் இந்த கொள்கை உடையவர் தானே?
நீங்க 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 ஒரு ஒரு ஆளுங்கட்சி பண்ற ஒரு தில்லுமுல்ல பத்தி பேசிட்டு
இல்ல இல்ல சார், இல்ல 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 சார், திரு சீமான் அவர்களும் இந்த கொள்கை உடையவர் தான்.
இத பாருங்க,
திரு சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, தமிழ்ல அர்ச்சனை செய்யணும் அப்படின்றாரு. சமஸ்கிருதம் வந்து எங்களுக்கு வந்து திணிக்கப்பட்டது, எங்களுடைய அந்த வழிபாட்டு மொழி அல்லன்னு சொல்றாரு. ஆனா தன்னுடைய மகனுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் அப்போ ஒரு ஐயருடைய முன்னிலையில சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓத வைக்கிறாரு. இது எந்த விதத்துல நியாயம்?
அது தப்புதான். நான் வந்து அது வந்து சரின்னு நான் சொன்னாதான் யாரு ஏன் இந்த
ம். ம். இல்ல என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா தமிழை ஒழிப்பதற்காக இந்த மாதிரி சமஸ்கிருத மொழியை அவர் வந்து
இதெல்லாம்
அப்படின்னு சொல்லி சீமான என்னைக்காவது நம்ம கண்டனம் தெரிவிச்சிருக்கோமா?
யாரு நீங்க அதுக்கு வைங்க விவாதம், நான் பேசுறேன்.
ம்.
நாங்க வந்து எங்க பேசலன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க வந்து இந்த இவரை கூட்டு வச்சு பேட்டி எடுத்துட்டு திமுகவுக்கு வால் பிடிக்கிறதே வேலையா இருக்கிற கூட்டு வச்சுட்டு அதானே தெரியும்.
ம். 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 ம்.
நாங்க எல்லா இடத்துலயும் வந்து ஒரு சரியான ஒரு தமிழ் தேசிய அரசியல் வளரணும்னு யார் தப்பு பண்ணாலும் பேசிட்டு வர்றோம்.
ம்.
எடப்பாடியை பேசுறோம், சீமான பேசுறோம்.
ம்.
இந்த இன்னைக்கு கூட வந்து தலைவர் பிரபாகரன் பையன் வந்து இறந்த போது வந்து ஒரு பையன் செத்துட்டான், அவனை வந்து பிரபாகரன் பையன் தெரிஞ்சவொடனே எனக்கு மகிழ்ச்சி அடைந்தேன்னு பேசின EVKS இளங்கவனா எல்லாரும் சாவு அன்னைக்கே காரி துப்பிட்டானுங்க.
ம். ம்.
அப்படி ஒரு சாவுக்கு வந்து சீமான் போயிட்டாரு, அவரையும் சேர்த்து காரி துப்புனாங்க.
ம்.
கூட சேர்த்து நாங்களும் தான் சேர்ந்து துப்புனோம்.
ம்.
அதுக்காண்டி வந்து நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமா?
அதான் சீமான் கர்ச்சிப்பை வச்சு தொடச்சிட்டு இருந்தாரோ, இவர் துப்புன எச்சி அவர் மேல
நான்
ம். ம்.
பட்டு கர்ச்சிப்பை வச்சு தொடச்சாரு.
ம்.
அதான் இப்ப இது இல்ல இது மாதிரி வந்து வெளியில மக்கள் வந்து கார் துப்புறாங்க, போற இடத்துல எல்லாம் வந்துட்டு இது ஆட்சியான்னு தூ அப்படின்னு கார் துப்புறாங்க.
கேவலம் சும்மா.
துப்புறதெல்லாம் வந்துட்டு ஸ்டாலின் மேல விழுகுதா?
ம்.
உடனே அவர் அங்க கடலூர்ல துப்புன உடனே இவர் கட்சி போச்சு இவர் தொடங்கிறாரா?
சரி, Okay okay ஓகே.
வாயை பார்த்து பேசுங்க.
நிறைவான கருத்து ஐயா. இது மாதிரி அவர் வீட்டுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அவர் ஒரு மத குரு, அவர் ரங்கராஜன் என்பவர், அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. உரிய வழக்குகளை போடலாம், உரிய விசாரணையை மேற்கொள்ளலாம். ஆனால் வந்து ஒரு அதிகாலையில வந்து அவர் வீட்டுக்கு செவரேறி குதித்து வந்து அரெஸ்ட் பண்றது வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகம் தானே இந்த எல்லாரும் வந்து முன்வைக்கிறாங்க இந்த குற்றச்சாட்டு.
அவர் வந்து சாதாரணமான நபர் அல்ல.
ம்.
அவர் வந்து ஒரு பெரிய, மிகப்பெரிய ஒரு ரவுடி. ரவுடி புரிஞ்சுக்கோ.
ம். உங்களுக்கு தெரியுது, உளவுத்துறை தெரியாம போச்சே.
உளவுத்துறைக்கு
உலகாலம் தெரியாம இப்பதான்.
தெரிஞ்சதுனாலதான் அந்த ஆளை வந்து எந்த மாதிரி கைது பண்ணணும்னு சொல்லி அவங்க போட்ட ஸ்கெட்சில் தான் அந்த ஆளை கைது பண்ணியிருக்கு.
இல்ல அவர் ரவுடின்றீங்கல்ல, அவர் என்னென்ன குற்ற சம்பவங்களை ஈடுபட்டார் கடந்த காலங்கள்ல?
ஆமா, நீங்க அந்த ஆள் குற்றச்சம்பவத்துல வாய் சவடால் ரவுடி. நீ பாரு, அவரு பேசுற பேச்சுக்கள் எல்லாம் பாருங்க, எடுத்து பாருங்க.
ம். எப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாதிரியா?
அவனை காட்டிலும் அப்பன், அவனுக்கு அப்பன் இந்த ஆளு.
ஓ ஓஹோ, அவர் அப்பனா?
ஆமா,
அப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து பிராமணரா?
பிராமண பாப்பான்னு சொல்ல, பிராமணன் என்னத்துக்கு அவனுக்கு பூணூல் போடுற, பாப்பா பையன்னு சொல்லு.
ம். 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 ம்.
எந்த பாப்பானும் அவர் வீட்டுக்கு வரல, புரிஞ்சுக்கோ.
இல்ல, இது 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 ஜாதிய துவேஷம் இல்லையா?
இங்க பாரு, ஒரு விஷயம்,
திரு கந்தசாமி அதிகமானவர்களை கண்டனம் தெரிவித்தீர்களே, இது வந்து ஜாதிய துவேஷம் அல்ல.
இங்க பாரு, இங்க பாரு, நான் சொல்றது என்னன்னா, அவங்க வந்து அவன் பாப்பான் தான், புரிஞ்சுக்கோ.
ம். ம்.
நாங்க சனாதானத்தை ஒழிப்பதற்கு
இந்த பாப்பான் பாப்பான் பேசாதீங்க. பாப்பான் வந்து தமிழன்.
ம்.
என்ன இன்னைக்கு வந்து பிராமண ஆதிக்க வேலைகள்லாம் கோயிலுக்குள்ள செஞ்சுக்கிட்டு வர்றவங்க வந்து பெரும்பாலும் தெலுங்கர்கள், தெலுங்கு பிராமணர்கள்.
ம். ம். ம்.
அந்த தெலுங்கு பிராமணர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து கோயில்கள்ல இன்னைக்கு சமஸ்கிருதம் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கு.
சரி சார். ஓகே.
இவரோட 21ஆம் நூற்றாண்டின் ஈடு இணையற்ற கண்டுபிடிப்பு கோயில்கள்ல இருக்கக்கூடிய அந்த பட்டர்கள் எல்லாமே வந்து
இல்ல சார்.
என்ன பட்டார்கள் எல்லாம் வந்து நாயக்கர் ஆட்சி காலத்துல அழைச்சிட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் குடி போட்டு அங்க இருக்கிறாங்க.
தெலுங்கு இல்ல இல்ல சங்கராச்சாரியாரு தமிழ் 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 வந்து நீஷ பாஷைன்னாரு.
அவர் ஒரு தெலுங்கரு.
ஓ, அவரு தெலுங்கரா? ஓ சரி, புதுசா இருக்கு தகவல்.
ஆமா, என்ன புதுசா இருக்கு?
சரி, ஓகே Okay okay.
இந்த இவர்கிட்ட கேளுங்க, இல்லன்னு சொல்ல சொல்லுங்க.
அதாவது அவரு ஏரிமலைன்னா இன்னொரு மலை
அதனால இவரை இல்லன்னு சொல்ல சொல்லுங்க.
யார
சங்கராச்சாரியர் தமிழரா தெலுங்கரா?
தண்ணிங்கிற வார்த்தை தெரியாம ம்
அதை விடுங்க. சங்கராச்சாரியர் தமிழரா தெலுங்கரா
ம்
எந்த எந்த சங்கராச்சாரியர்?
சொல்ல சொல்லுங்க.
ம் காஞ்சி சங்கராரா?
ஜெயேந்திர காஞ்சி சங்கராச்சாரியரா, ஜெயேந்திர சரஸ்வதியா,
ம் விஜயேந்திரரா?
நான் சொல்றது எந்த சங்கராச்சாரியர் தமிழ் நீசபாசன் சொன்னாரு?
விஜயேந்திரரா, யார்?
ம்
அவர் இறந்து போயிட்டாரு.
ம்
இறந்து போயிட்டாரு. அவர் யாரு?
அவர் யாரு? தமிழர் தான்.
யார் அவர்? தமிழரா?
ஆமா.
நல்லா இருக்குது.
ஏங்க இப்ப இருக்க ஜெயேந்திரர் தாங்க தெலுங்குற, புரிஞ்சுக்கோங்க, சும்மா புரியாம பேசாதீங்க. அதே மாதிரி அப்போ சங்கராச்சாரியாரே வந்து கீழடியில இருந்து வந்தவர் தான். அவர் தான் அந்த சங்கர மடத்துகளே நிறுவனவர். அவரு வந்து மலையாளி, புரிஞ்சுக்கோங்க. சும்மா எதையாவது பேசாதீங்க, ஹிஸ்டரி தெரியாம பேசாதீங்க.
ஓகே சார், இல்ல சார், ஓகே. அதான் சார், இப்ப அதிகார துஷ்பிரயோகம் சார், இதுல வந்து அதிகார துஷ்பிரயோகம் இருக்கு. அவர் வந்து அத்துமீறி கைது செய்றீங்க, டெபமேஷன் கேஸ் போடுங்க, அதுக்கு உண்டான வழக்குகளை சந்திக்கணும்
கண்ணு அப்படி எல்லாம் இல்ல கண்ணு. இங்க பாரு,
கஸ்தூரியை கைது பண்ணது அதிகார துஷ்பிரயோகம் இல்லையா?
அவரு. ஓகே ஓகே, கேட்டுறோம், விளக்கத்தை கேட்டுறோம்.
இங்க பாரு, இங்க பாரு,
அதே மாதிரி இப்ப ரங்கராஜனை கைது பண்ணதும் அதிகார துஷ்பிரயோகம்.
இங்க பாரு.
ஏன்னா இவங்களை எதிர்த்து யார் பேசிட்டாலும்
ஓகே, அவர் பேச விட்டுருங்க. நிறைவான கருத்து, நிறைவான கருத்து.
குற்றவாளிகளை வந்து குற்றம் இழைக்கப்படும் போது அவர்களை எந்த ரூபத்திலேயாவது கைது செய்ய வேண்டும் என்று காவல்துறை நினைக்குது.
என்ன குற்றம் செஞ்சுட்டாரு?
காவல் என்ன குற்றம் செஞ்சாருன்னா இல்லாத ஒண்ணு உங்களை மாதிரி பரப்புரை பண்ணும்போது அவனை வேடிக்கை பார்ப்போமா?
நீங்க பாட்டுக்கு வந்து நான் யாருக்கும் தெரியாம வந்துட்டு இப்ப எல்லாம்
சும்மா வேடிக்கை பார்த்துருப்போம். ஆமா.
இல்ல, அவர் பேச விடுங்க, அவரை பேச விடுங்க
செய்வீங்க.
ஏங்க யாருக்கும் தெரியாம பண்ணா அப்புறம் உங்களுக்கு எப்ப தெரிஞ்சு?
ப்ளீஸ்.
எப்படிங்க தெரிஞ்சு? யாருக்கும் தெரியாம பண்ணோம்னா முட்டாள்தனமாவே எல்லாருமே
இல்ல சார், அவர் இல்ல சார், அந்த குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார்.
யார் முட்டாள்தனமா பேசுறது?
அவங்க
நீங்க வந்து அந்த
இல்ல சார்,
பேசுறாங்க, நீங்களும் பேசுறீங்க.
காணொலி அவர் பேசுனதெல்லாம் கேட்காம இங்க வந்து உளறிட்டு
இல்ல
அவன் தான்
இருக்கிறீங்க.
சார்,
முட்டாள்தனமா பேசுறான்னு சொல்றேன்.
யாரு
சார், அது அவதூறாகவே இருந்தாலும் அதற்கு உண்டான உரிய வழக்குகளை போடுங்க.
இங்க பாரு கண்ணு,
சட்டத்தின்படி நம்ம வந்து நடவடிக்கை எடுங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை கண்ணு.
ம்
காவல்துறை வந்து அவங்க ஒரு குற்றவாளியை கைது செய்யணும்னா எந்த ரூபத்துல வேணாலும் கைது செய்யலாம்.
ம் ம்
அது காவல்துறைக்கு உள்ள அதிகாரம்.
நான் அப்படி இல்லைங்கிற பல ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல நீதி அரசர்கள் வந்து அது தெளிவான வழிகாட்டல் முறை வந்து சொல்றாங்க.
அதுல வந்து தலையிட அது இல்லை. இங்க பாரு கண்ணு, நீதி அரசர் உட்கார்ந்த இடத்துல உட்காந்துட்டு சொல்லிட்டு போயிடுவாரு.
ம்
ஆனா குற்றவாளிகளை பிடிக்கிறது, குற்றவாளி மேல வழக்க தொடுக்கிறது எல்லாம் காவல்துறை தான்.
ஓ, அப்ப அருண் ஐபிஎஸ் அவர்கள் சொன்னது போல குற்றவாளிகள் ரவுடிகள் பாஷையிலே நாங்க பதில் சொல்லுவோம்னு சொல்லிட்டு அதை நடைமுறையும் படுத்தி காட்டினாரு. முசி சிங் ராஜா, காக்காத்துப்பு பாலாஜி, திருவேங்கடம் அப்படின்ற மாதிரி அந்த விஷயம்.
ஆமா, அப்படிதான் பண்ணணும். ஆமையா, அப்படிதான் பண்ண இயலும்.
ஓஹோ, சட்டத்தை ஒருத்தர் கையில் எடுப்பாரு.
சட்டத்தை கையில எடுக்கல, சட்டத்தை அவன் மீறும் போது அது வேற வழி இல்லாம நடக்கிற செயல்பாடு அதெல்லாம்.
இவரு தெலுங்கு கிலுங்கு பேசிட்டு இருக்காருல்ல, பேசுனது சொல்றாருல்ல, அந்த ஆடியோல வந்து அந்த இவர் சொல்றாரு, இந்த எல்லாம் மணவாட ஆளுகளா உட்கார்ந்து இருந்தாங்கன்னு பேசுறாரு.
ம் ம் ம்
யாரு? அந்த ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து கூட்டு போன ஜியர், அதையும் கொஞ்சம் சேர்த்து கேட்க சொல்லுங்க.
ம் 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 ம்.
இல்ல, ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கக்கூடிய ஜியரை நான் இப்ப கூப்பிடட்டுமா?
யாரு?
நீ அந்த ஆளு, நீ இப்ப நீ தான் பேட்டி கொடுத்தையான்னு கேட்ப மாட்டாமா?
கேளுங்க, நல்லது.
நீங்க வர சும்மா.
உங்க சேனல் இன்னைக்கு சூப்பர் டூப்பர் ஆயிடும். கேளுங்க கேளுங்க கேளுங்க,
நான் கூப்பிட்டு நான்
சரி, ஓகே ஓகே.
இப்ப கேளுங்க. என்னங்க போன போடுங்க, போன போடுங்க. என்னங்க இப்ப பேசுங்க.
பேசுவேன். இத போன் நம்பர் வேணும்ல, பேசுங்கன்னா போன் நம்பர் வேணும்ல.
அப்படியே அதுவே தெரியாம அப்புறம் என்ன கூப்பிடட்டுமான்னு கேக்குறீங்க.
ஆமா, கூப்பிடறதுக்கு எங்க நம்பர் வாங்குவோம்.
நானா யாரோ ஒருத்தர்ட்ட வாங்கி என்னமோ கையிலேயே வச்சிருக்க மாதிரி சொன்னீங்க.
ஆமா, வாங்கி தான் பேசணும். ஆமா, இவங்க நம்பர்ல எனக்கு எதுக்கு பாப்பா பையில நம்பரு?
யாரு அங்க வந்து பூஜை பண்ணி பாதம் கழுவுறதுக்கு மட்டும் தேவை.
இல்ல சரி, இல்ல இது துவேஷத்தை இல்ல
பாத பூஜை பண்ணி நல்லா கழுவிடுறதுக்கு மட்டும் தேவை.
என்னாச்சு உங்களுக்கு? ஏதாவது கலந்துக்கிட்டா
ஏன்னா கலர் அந்த ஆடியோ கேளுங்க.
இல்ல
என்ன அந்த
அந்த ஆடியோ.
ஓகே சார், இல்ல இல்ல இல்ல, இந்த விவாதம் முழுக்க முழுக்க தனிநபர் விமர்சனமாகவோ அல்லது இனவாதமாகவோ ஜாதிய ரீதியாகவோ இந்த போக வேண்டாம்.
ஆடியோ கேட்டுட்டு இந்த மாதிரி பேசுனீங்கன்னா அப்புறம்
நம்ம நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை மட்டும் நம்ம பேசுவோம் தான் நம்ம வந்து ஒரு நோக்கத்திற்காக தான் இந்த டிபேட்டை அரேஞ்ச் பண்ணோம். அதை மீறி சில வாதங்களும் பிரதிவாதங்களும் வந்து அமைஞ்சிருச்சு. பல்வேறு கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கமிக்க மிகுந்த நன்றிகள்.